டெல்லியில கொடுத்தாங்க. தேர்தல் ஆணையம் டெல்லியில கொடுத்தாங்க.
உங்க மாவட்டத்தில் பேசுறாங்க.
அந்த ட்ரைனிங்ல வந்து நான் இருந்தேன், ஐயா ஜெயக்குமார் இருந்தாங்க, எல்லாருமே டெல்லியில இருந்தோம். அவங்க சொன்னது என்னன்னா, பிஎல்ஏக்கு ட்ரைனிங் அங்க கொடுத்தாச்சு, பிஎல்ஓ ட்ரைனிங் வந்து சென்னை பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் பண்ணல. அவங்க சொன்னது என்னன்னா, பிஎல்ஓன்றவங்க யாரா இருக்கணும், நாங்க வச்ச முன்வச்ச கோரிக்கை என்னன்னா, பிஎல்ஓன்றவங்க அண்ணன் சொன்ன மாதிரி படிச்சவங்களா இருக்கணும், 4 மாடி ஏறாலும் ஏரியா தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஆனா இப்ப இருக்கிற ஆளை பத்தி நான் மொத்தமே மேலே ஏற மாட்டேன், இதுதான் இருக்கு. டெல்லியில அவங்க சொன்னது என்னன்னா, பிஎல்ஓன்றத ஃபண்ட் பண்ணிடுவோம் இந்த அக்டோபர் மாசத்துக்குள்ளார, இது வரைக்கும் நடக்கல. ரெண்டாவது, நம்ம தேர்தல் ஆணையத்துல வந்து ஒரு ஓட்டர் ஹெல்ப்லைன் ஒரு ஆப் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் ஒவ்வொருத்தர் கையில் இருந்தாலே அவங்களே அவங்க ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8 மாத்திக்க முடியும். இந்த அவேர்னஸ் வந்து மக்களுக்கு இல்லை. அப்ப அந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்போட அவேர்னஸ் கொடுத்துட்டாலே மக்கள் தானே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அட்ரஸ் நான் இங்கே நான் மாத்திரம் மாத்தி இப்ப ஏன் பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு தடவையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஈஸியா போயிட்டு போறாங்க. அவங்க சுத்த விடுறாங்க, 300 ரூபா 1000 ரூபா அவங்க சுத்த விடுறாங்க. அவங்க டயர்டாயிடுறாங்க. இந்த ஆப் கையில இருந்துச்சுன்னா அவங்க பண்றது ஈஸியா இருக்கும். நாங்க என்ன கேட்டோம் அப்படின்னா, அவங்க கிட்ட ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்ல பிஎல்ஏக்கு, இங்க இருக்கிற பிஎல்ஏக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். நாங்க பிஎல்ஏ, அதாவது இப்ப என் ஆப் என்கிட்ட இருக்குன்னு சொன்னா, நான் வந்து ஏன் எனக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைக்கு, அம்மா மாத்திக்க முடியும். ஆனா அதே ஆப்ல இன்னொருத்தர் பண்ண முடியாது. அப்ப நாங்க என்ன கேட்டிருந்தோம்னா, நீங்க அப்பாயின் பண்ற பிஎல்ஏ கட்சி வழியா அப்பாயின் பண்றீங்களா, அந்த பிஎல்ஏக்கு அந்த ஆப்ஷன் கொடுங்க. நாங்க வீட்டுல போறோம் இல்லையா, செக் பண்ண போறோம், அங்க மாற்றமா இருந்தா நாங்களே மாற்ற ஆப்ஷன் கேட்டோம். அதுதான் தெரியல.
பாத்தீங்களா? ஒரு ஆள் ஒரு நாளைக்கு 6 மட்டும் சேர்க்கலாம். நீங்க யாரும் கீழே இல்ல, அது அங்க இருக்கு. ஹெல்ப்லைன் வந்து நம்ம தான் சொல்லி தரணும். அது இப்ப படிக்கலாம்.
இல்ல இல்ல, நம்ம அப்ரூவ் பண்ண முடியாது, நம்ம மாத்து அவ்வளவுதான்.
இல்ல, நம்ம இதுல எல்லாரும் நானே தெரியல கம்பெனி அவ்வளவு நல்ல விஷயம், நல்ல சப்ஜெக்ட்.
சேஞ்ச் ஆக. மூணாவது, இந்த இறந்தவங்களுடைய குறிப்பு, அண்ணன் சொன்ன மாதிரி இறந்தவங்களோட குறிப்பு, இப்ப ஃபார்ம் 6 ஃபார்ம் 7 அப்ளை பண்றாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஃபார்ம் 8 வந்து ஃபில்அப் ஆயிடும். அது ஏன்னா நான் ஒரு அட்ரஸ் மாத்துறேன் அப்படின்னா பழைய அட்ரஸ்ல இருந்த என்னுடைய ஓட்டர் ஐடி கேன்சல் ஆகி தான் இங்க புதுசா வந்து வரும்னு சொன்னாங்க. இப்ப நாங்க என்ன அங்க சொன்னோம் அப்படின்னா, அதே மாதிரி ஒருத்தர் இறந்து போறாங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி அதுலயே அந்த இடத்துலயே வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த ஃபார்ம் 7ல வந்து அட்ரஸ் இது அந்த டெத் வந்து உள்ள ஏறிச்சுனாலே ஆட்டோமேட்டிக் சேஞ்ச் இருக்கும். இதுல நமக்கு எந்த பெரிய வேலையும் இல்லை, அவங்க பிஎல்ஓ எந்த பெரிய வேலையும் இல்லை, தானா நடந்துடும். இது நடந்தாலே அண்ணன் சொன்ன மாதிரி வந்து ஓட்டர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். நாலாவது, இப்ப என்னோட இப்ப கடைசியா வந்த புதுசா வர பசங்களுக்கு, என்னோட பையனுக்கு இப்போ லாஸ்ட் இயர் தான் வந்து அவனுக்கு கிடைச்சிருக்கு, 24 தான் ஓட்டு போட்டான். ஆனா ஏன் எனக்கு இருக்கிற ஓட்டு வந்து 180 பாவம். ஆனா என் பையனுக்கு வந்து பால்
அது என்ன பார்க்கணும்?
அது 216 93 நினைக்கிறேன். அப்ப அவனுக்கு அங்க பாட்டு மாறும். எனக்கு என் பையன் அம்மாவுக்கு பையன் எல்லாம் ஒரு ஓட்டுல பாரும், அவனுக்கு ஒரு ஓட்டு மாறும். இப்ப சின்ன பையன் ஓகே பண்ணுவான்.
அது எப்படி நான் அட்ரஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா
இல்ல இல்ல இல்ல, இங்க எஸ்டி ஆயிடுச்சு. 1000 1000 போகும்போது அங்க மாத்தி விடுறாங்க. இல்ல, என்ன வாங்கன்னு தெரியல. எப்ப கேட்பாங்க.
அது அவர் சொல்றது.
அப்ப 1000 ஓட்டு மேல போதும் மாத்துறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த அதே நூற்றி பாருங்க, 4 பேர் காலி இறந்துட்டாங்க. இப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களை கூட கொண்டு வரணும். அது கொண்டு வர மாட்டாங்க. அது கொண்டு வரணும். இறந்து உடனே அந்த கூட்டம் ஓட்டு குறையுது இல்லையா? அப்ப இந்த பாகத்துக்கு வாங்க போறாங்கன்னா அவங்க அங்கிருந்து வரணும். இது நாலாவது. நீங்க சொன்ன அந்த அபார்ட்மெண்ட் விஷயம், அபார்ட்மெண்ட்ல எல்லாரும் பண்றது அவன் பண்ண முடியாது. கேட்க மாட்டான், அனுப்ப மாட்டான். உள்ள எத்தனை ஓட்டு இருக்கு அவங்க லிஸ்ட் இருக்கு, ஆனா போய் பார்க்க முடியாது, யாரும் தெரியாது. என்னுடைய கையில் நான் வைக்கிறது ஒரு ஒரு அபார்ட்மெண்ட்லயும் ஒரு ஹால் இருக்கு. அதாவது குறைந்தபட்சம் 100 200 மேல அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு ஹால் இருக்கு. அவங்க அபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க நோட்டீஸ் அனுப்புங்க. அந்த நோட்டீஸ் எங்களுக்கு அனுப்பும். அதிமுக, திமுக, நாம் தமிழர் யார் வேணாலும் போறோம். அந்த டேட்ல அந்த நோட்டீஸ் எல்லாருமே வந்து அவங்க உட்காந்து நானும் போறோம், பேசிட்டு போறோம். நான் ஓட்டு கேட்க போறேன், செக் பண்ண தான் போறோம். அது பிஎல்ஓ போட வரட்டும். ஏன்னா அவங்க பிரச்சனை என்னன்னா வீட்டு நடக்க மாட்டாங்க. நான் அவங்க வீட்டுக்கு வரல, ஆனா நீங்க உங்க வீட்டுக்குள்ளேயே வாங்கட்டும். அதே மாதிரி அவங்க சொன்ன நான் சொல்றேன், அந்தந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து ஓட்டு போடணுன்றது நடக்காத விஷயம், பண்ணவே கூடாது. அப்ப அப்படி பண்றீங்கன்னா இப்ப இங்க குப்பை இருக்குல்ல, அங்க பண்ணுங்க. நிறைய குப்பைகள் இருக்குல்ல, காண நகர் இருக்கு, உள்ளே வைங்க, பூத்த வைங்க, வெளில வைக்கிறீங்க. ராணியா நகர் இருக்கு, அங்கேயும் உள்ளே வைங்க. அவங்க தான் நம்ம எல்லாம் ஒண்ணுதான். ஓட்டு கேட்கறது செக் பண்றதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்கு. அந்த அபார்ட்மெண்ட்டை வந்து நீ உள்ளே கொடுங்க, ஆனா ஓட்டு போறதா வெளில தான் வரும். கடைசி விஷயம், அதர் ஸ்டேட் ஓட்டர்ஸ், அது ஒரு பெரிய விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. பீகார்ல பட்டாங்க ஏற்கனவே. இதை நான் ரொம்ப வன்மையா எதிர்த்தோம் டெல்லியில. ஏன் சொன்னோம் அப்படின்னா, நான் இங்க இருக்கிறேன், நான் இங்க இருந்து பாம்பேக்கு போறேன், டெல்லிக்கு போறேன், இல்ல கர்நாடகா போறேன், பெங்களூர் எங்க வேணாலும் போறேன், நான் வேலைக்கு போறேன். ஆனா நான் ஓட்டு போடும்போது திரும்பி வந்துடுறேன். சரிங்களா? அதான் பண்றாங்க இப்போ வரைக்கும். இவங்க சொல்ற சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நான் இங்க இருந்து பாம்பே போறேன், நான் இங்க தங்கல, நான் பாம்பேல வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு ஓட்டு அங்கதான். அப்படின்னா நான் எதுக்கு மகாராஷ்டிராலையோ இப்ப கர்நாடகாவில போய் ஒரு அமைச்சர் நான் வந்து தேர்வு பண்ணணும் அவசியமே இல்லை. என் குடும்பம், என் குட்டி குடும்பம் எல்லாம் இங்கதானே இருக்கு, என் இடத்துல இங்கதானே இருக்கு. நான் இந்த மண் மீன் வரேன். இப்ப நான் எதுக்கு தேவை அங்க போய் ஓட்ட மாத்தணும்? அப்ப பீகார்ல இருந்து வந்தானா இங்க வந்தா சரி, அவன் இங்க வந்துட்டு வேலை செஞ்சுட்டு எல்லாம் பண்ணணும். ஆனா ஓட்டு அவங்க தான் போடணும். அதை ஒத்துக்கவே கூடாது. இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற வட மாநிலத்தவர்களுக்கு ஓட்டுக்கு தரக்கூடாது.
ஸ்டேட் மைக்ரன்ட்ஸுக்கு இங்க ஓட்டு கொடுக்க கூடாது.
எஸ், கொடுக்க கூடாது.
வட மாநிலத்தில்
அதெல்லாம்.
அவன் முதலமைச்சர் அவன் பார்த்துட்டோம்.
அதுக்கப்புறம் இந்த கோரிக்கை வச்சிருக்கோம், நானும் வச்சிருக்கேன், எல்லா ஆளுங்களும் வச்சாங்க. அந்த கோரிக்கையில ஒரு மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கா நீங்க அதை வந்து ஒரு முறையா பதிவு பண்ணி என்னென்ன கோரிக்கை வைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு பதிவு பண்ணி அது இங்க வந்து எல்லாருக்கும் ஒரு மெயிலாவோ இல்ல வாட்ஸ்அப் முடிச்சிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த முறை நாங்க வரும்போது நாங்க ஏற்பட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா எனக்கு தெரியும்ல, அது எனக்கு தெரியும்ல. சோ அதையும் அனுப்புங்க. இந்த கோரிக்கைகள் ஒன்னே ஒண்ணுதான், எல்லாமே வந்து இப்ப மீட்டிங் நடக்கிறதே வந்து தேர்தல் தான். 26 தேர்தல் பண்றோம்னு சொல்லும்போது அக்டோபர் மாசத்துக்குள்ள இதெல்லாம் பண்ணி முடிச்சு என்னென்ன கோரிக்கைகள் நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த கோரிக்கைகள் எல்லாமே இந்த அக்டோபர் மாசத்துக்குள்ள நம்ம வந்து அதை நிவர்த்தி பண்ணாதான் ஜனவரி கோலையாவது அந்த ஓட்டுகள்ல மாற்றம் வரும். இல்லைன்னா திருப்பியும் அதே பழைய தான் ஓடும். நன்றி.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.